Hi students, welcome to South Education channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி கீழே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஎஸ்சி அலைடு ஹெல்த் சயின்சஸ் கோர்சஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா BSc accident and emergency care technology, second one BSc audiology and speech language pathology, third one BSc cardiac technology, next BSc cardiac pulmonary perfusion care technology, next BSc critical care technology, next BSc dialysis technology, next BSc neuro electrophysiology, next BSc MLT medical lab technology, next BSc medical sociology, next BSc nuclear medicine technology, next BSc operation theatre and anaesthesia technology, next B optometry, next BSc physician assistant, next bachelor of science in orthopaedics, next BSc radiography and imaging technology, next radiotherapy technology, next BSc medical record sciences, next BSc respiratory therapy, next BSc clinical nutrition, next BSc clinical research. இப்போ நம்ம சொன்ன இந்த 20 டிபார்ட்மெண்ட்டுமே தமிழ்நாட்டில் டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி கீழே உள்ள காலேஜஸ்லையும் சரி, டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிலையும் சரி, இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் யாராவது பேராமெடிக்கலில் ஒரு பெஸ்ட்டான டிபார்ட்மெண்ட் தேடிட்டு இருக்கீங்க, அது எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது தெரியல, காலேஜஸ் எங்கெங்கெல்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது தெரியல, எனக்கு ஒரு ப்ராப்பரான கரியர் கைடன்ஸ் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் பாராமெடிக்கல் காலேஜஸ் இருக்குது, எங்கெங்கெல்லாம் லோ ஃபீஸஸில் பாராமெடிக்கல் காலேஜ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஃப்ரீயாகவே கைட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் 12th முடிச்சதுக்கப்புறம் ஒரு பேராமெடிக்கலில் பெஸ்ட்டான டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது கோர்சஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா அந்த கோர்ஸோடைய நேமை கீழே மறக்காமல் இப்போவே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.